ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ண போகிறோம் அப்படின்னா, யூடியூபியோட செலிப்ரிட்டி MP Prakash அவங்கள நம்ம நேர்காணல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய்,
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ம்.
லைஃப்பில் எப்படி போகுது?
லைஃப் என்னங்க, இந்த காற்று அலை போல் அது பாட்டுக்கு ஜம்முட்டு நல்லா போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு?
எனக்கு லைஃப் நல்லா போகுதுங்க.
ம்.
சரி, இன்றைக்கி ஒரே ஒரு கொஸ்டின்.
ம்.
உங்களுக்கு பிடித்தமான பிளேசஸ் அப்படின்னா எந்த பிளேசஸ் நீங்கள் சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்சமான பிளேசஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா, இயற்கையான இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து நான் அதிகமாக வந்து தனிமையாக வந்து இருப்பேன். அதனால் எனக்கு அந்த தனிமைங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
சரி, உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் என்ன?
ம்.
உங்களுடைய நேம் என்ன?
என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் வந்து தூத்துக்குடி தான். ஸோ தூத்துக்குடி அண்டு திருநெல்வேலி ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுவில் தான் ஸோ எங்களுடைய ஊர் இருந்திருக்கு. ஸோ அதனால் எங்கள் ஊர் தான்.
காலைல சாப்பிட்டீங்களா?
காலையில் சாப்பிட்டாச்சு, மதியம் இனி தான் சாப்பிடணும்.
சரி சரி, ஓகேங்க. சரி, உங்களுடைய கல்லூரி வாழ்க்கை, உங்களுடைய பிடித்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய கல்லூரி வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு கல்லூரியில் தான் படித்தேன். எங்கள் கிராமத்தில் உள்ள ஒரு கல்லூரியில் தான் படித்தேன். ஒரு அருமையான ஒரு கல்லூரி காலங்கள். 3 வருஷம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லபடியாக போச்சு. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் காலேஜுக்கு போகிறது தான், அப்படியே காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி தான். வேறு எங்கேயும் நேரத்தை வீணடிக்கிறதோ நேரத்தை எங்கேயும் செலவிடுறதோ அப்படிங்கிறதும் பண்ணல. அதனால் என்னுடைய லைஃப் வந்து அப்படியே ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக வந்து போச்சு.
சரி, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் யூடியூபராக வந்து இருக்கிறேன். ஸோ யூடியூப்பில் வந்து கண்டென்ட்டை மேக் பண்ணுறது, அதில் வீடியோ மேக் பண்ணி ஸோ அதை தான் வந்து என்னுடைய வருமானமாகவும் என்னுடைய வாழ்க்கையாகவும் யூடியூப் நம்பி தான் போயிட்டு இருக்கு. கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய வேலைகள், ஏன்னா லாக்டவுன் வந்துச்சு. லாக்டவுன் காலகட்டங்களில் அடுத்து மேற்படிப்பு படிப்பதற்கும் எனக்கு வந்து சரியான ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஈடுபாடு வந்து வரல. அதனால் வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த லாக்டவுன் காலங்களில் வேலையில் இருந்தவங்க கூட ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஊரை நோக்கி தான் வந்தாங்க. அந்த நேரத்தில் எனக்கு வந்து கை கொடுத்ததுன்னா யூடியூப் தான். அந்த யூடியூப்பை வந்து நான் பண்ண ஆரம்பிச்சுட்டு அது மூலமாக எனக்கு வந்து ஒரு ஒரு வெளியே ஒரு கம்பெனியில் போய் எனக்கு ஸ்டார்டிங்கில் என்ன ஒரு ஏர்னிங்ஸ் இருக்குமோ அந்த அமௌண்ட் யூடியூப்ல வர ஆரம்பிச்சு. அதனால் எனக்கு அது போதுமான இருக்கிறதுனால அதில் என்ன பண்ண முடியுமோ அதை நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
இப்போ மேற்படிப்புலாம் படிக்கிறீங்களா?
இல்லை, மேற்படிப்புங்கிறது எனக்கு விருப்பங்கள் இருக்குது. ஒரு பக்கம் வந்து நான் BC bachelor of computer application படிக்கிறேன். எனக்கு ஒரு மாஸ்டர் முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. பட் என்னுடைய கரியருக்கு ஏற்ற மாதிரி மாஸ்டர் வந்து அமையாது அப்படிங்கிறதுனால அது இப்போதைக்கு வேண்டாம், நமக்கு அதுக்கான ஒரு டைம் கிடைக்கும், அந்த டைமில் நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
சரி, இப்போ நீங்கள் யூடியூப் மூலமாக நீங்கள் பிரபலம் அடைஞ்சிருக்கீங்க.
ஆமா.
இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க அப்படின்னா, ஸோ போயிருக்கும்போது உங்களுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க பார்த்து, இப்போ நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, இப்போ நேரில் வந்து நீங்கள் நேரில் போகிறீங்க, அவங்க பார்த்தோன்னா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க?
ம். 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 ஸோ எனக்கு வந்து நீங்க கேட்டீங்க கரெக்டா, எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. ரீசெண்டாக ஒரு ஜனவரி மந்த் போல வந்து திருநெல்வேலியில கள்ளிக்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து ஒரு பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நான் போயிருந்தேன். அங்க வந்து ஒரு கூட்டத்தோட ஒரு ஆளா தான் நான் போயிருந்தேன். ஆனா அங்க வந்து ஒருத்தங்க வந்து என்னை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. நீங்க யூடியூப்ல வருவீங்கல்ல, நீங்க பிக் பாஸ் மாதிரியான அப்டேட்ஸ் அந்த லைவ்லாம் பண்ணுவீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி என்ன கேட்டாங்க. அப்போ எனக்கு வந்து எனக்கே வந்து ஒரு ஹாப்பினஸ் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம வந்து ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு இடத்துக்கு சும்மா நார்மலா எல்லாரும் போல வந்து வந்தோம். ஆனா இந்த இடத்துல நம்மளை வந்து ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களே, நம்மளுடைய லைவ் வந்து அந்த அளவுக்கு மக்களை போய் ரீச் பண்ணியிருக்கு. அதுவும் நம்ம பக்கத்து ஊர்ல உள்ளவங்க. ஸோ அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அப்புறம் என்ன ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கு. எந்த நிகழ்வு என்னன்னா, நான் திருநெல்வேலியில இருந்து சென்னை வந்து போகும்போது ட்ரெயின்ல வந்து போயிட்டு இருக்கேன். ஒரு நபர் வந்து திருச்சியில இருந்து ஏறுறாரு ட்ரெயின்ல. அவர் கூட வந்து சும்மா கூட தான் வந்து பயணிச்சுட்டு வராரு. அப்படி பயணிச்சுட்டு வரும்போது அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது எதிர்ச்சியா வந்து அவருடைய லைஃப்பை சொல்லிட்டு இருக்காரு, என்னோட லைஃப்பை சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து நான் இந்த மாதிரி சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சேனல், அவர் ஃபோன் எடுத்து டக்குன்னு சேனல் எடுத்து பாக்குறாரு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காரு. அப்பதான் அவர் சொல்றாரு, ப்ரோ நீங்களா என் கூட வர்றது, நான் உங்களை பார்த்துருக்கிறேன், ஸோ உங்க சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாரு. எனக்கு அது வந்து ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது. பரவாயில்ல, நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஒரு 4-5 பேருக்கு தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. நம்ம யூடியூப்ல வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நம்மள இன்ஸ்டாகிராம்ல கூட வந்து உங்களை எனக்கு பிடிக்கும், உங்க வீடியோஸ்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாலும் நேரில் வந்து பார்க்கறது அதை விட பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது.
அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தானே இருந்திருக்கும்.
கண்டிப்பா அது எல்லா கிரியேட்டரும் எல்லா யூடியூபரும் எதிர்பார்க்கறதும் ஒன்று அதுதான். ஸோ நம்ம வீடியோ பண்றோம் அப்படிங்கிறது வந்து யாருக்காவது ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறது எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒண்ணுதான். ஸோ அந்த வகையில எனக்கு இந்த மாதிரி ஒரு 2 நிகழ்வுங்கிறது ரொம்ப மனசுல வந்து அப்படி ஸ்ட்ராங்கா இப்போ வரைக்கும் இருக்கு.
ஹலோ. குலசைக்கு.
இதுக்கு மேலேயும் நடந்துச்சு அப்படின்னா அதை விட இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எனக்கு தோணும் என் வாழ்.
ஆமாம். ஆமாம், ஃப்ரெண்டோடு வந்தேன்.
நம்ம திசை 360 சேனலுடைய அட்மின் இவங்க தான். இவங்களை யாராவது பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம PGS Anand சார்பாக உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சேனல் இன்னும் மேன்மேலும் வளர்றதுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you all.